Antony's Voice இணையதள அன்பு தோழர்களே, நண்பர்களே, அனைவரையும் இந்த நேரத்திலே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த சந்திப்பு ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பு தான். உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வருஷம் திருச்சபையில் பாப்பிறை ஒரு ஆண்டை அறிவித்திருக்கிறாங்க, உங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். பாப்பிறை பதினான்காம் லியோ அவர்கள் பிரான்சிஸ் அசிசியாருடைய எண்ணூறாவது ஆண்டு யூபிலி ஆண்டை புனித ஆண்டாக அறிவித்திருக்கிறார். வேறு அற்புதமான ஒரு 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 நிகழ்வு. பிரான்சிஸ்கன் குடும்பத்தின் அனைவருக்குமே மகிழ்ச்சியான ஒரு விழா இது, மகிழ்ச்சியான காலகட்டம் இது. திருச்சபையில் இந்த ஒரு ஆன்மீகத்தை அங்கீகரித்திருக்கின்ற, மறுமலர்ச்சிக்காக அழைப்பு விடுக்கின்ற ஒரு ஆண்டாக நான் இதை பார்க்கின்றேன். இந்த ஆண்டு முழுவதுமாக ஜனவரி பத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி பத்து வரையிலும் முழுமையாக இந்த ஆண்டு முழுவதுமாக பிரான்சிஸ்கர்களுக்கு, பிரான்சிஸ்கன் ஆன்மீகத்தில் வாழ்கிற எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஆண்டாக அமைகிறது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் பிரான்சிஸ் செய்த அந்த மறுமலர்ச்சி இன்னும் நமக்கு தேவைப்படுகிறது. பிரான்சிஸ் அசிசியார் இறைவனால் அழைக்கப்பட்டு திருச்சபையை கட்டி எழுப்பணும் என்பதில் ஆன்மீகத்தை கொடுத்து அதனோடாக அவர் சிந்தித்து நற்செய்தியின் மதிப்பீடுகளை அவர் அணுவணுவாக ரசித்து வாழ்ந்ததுதான் அது அவருடைய ஆன்மீகம். எளிமை, ஏழையை ஏழ்மையை அவர் காதலித்தார். அவ்வளவு தூரம் அவர் நேசித்தார். ஏழையாக இருக்கணும், எவ்வளவு தூரம் ஏழையாக இருக்கணும் அவ்வளவு தூரம் ஏழை ஏழ்மையாக வாழ வேண்டும் என்பதில் அவர் அக்கறை காண்பித்தார். அதில்தான் நற்செய்தியின் மதிப்பீட்டில்தான் எனக்கு நிறைவு உண்டு, அதுதான் என்னுடைய வாழ்வு, என்னுடைய அழைப்பு என்பதில் இறுதி வரையிலும் அவர் தன்னை முழுமையை ஒப்பு கொடுத்தார். அதுபோல இந்த ஆண்டும் திருச்சபையில் இன்னொரு பரிமாணத்திலே இந்த பிரான்சிஸ்கன் ஆன்மீகத்தில் மறுமலர்ச்சியில் வாழ வேண்டும் என திருச்சபை அழைப்பு விடுக்கிறது. ஆகவே இந்த அழைப்பை நாம் சரிவர பயன்படுத்தி கொள்ளணும். இந்த அழைப்பு இந்த ஆண்டு ரொம்ப முக்கியமானது. பிரான்சிஸ்கன் இந்த பிரான்சிஸ் அசிசியாருடைய ஆன்மீகமானது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கத்தோலிக்கர் மட்டுமல்ல, பிரிவினை சகோதரர்கள் கூட பொதுவாக பொது நிலையில் கூட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆன்மீகம். இயற்கையின் புனிதர், அமைதியின் தூதர் என்றெல்லாம் அவருக்கு பேர் உண்டு. இயேசுவினுடைய ஐந்து காய வரம் பெற்ற முதல் புனிதர் என்ற மறு கிறிஸ்து என்று சொல்லி கூட அழைக்கக்கூடிய அளவுக்கு இயேசுவை பின்பற்றுவதில் அவ்வளவு தூரம் அவர் வாழ்ந்தார். அன்னை மரியாள் மீது பக்தி கொண்டவர்.
மிகவும் ஆன்மீகத்தில் ஒரு நற்கருணை வீரராக இருந்தார். ஏன் ஆண்டவர் மீது அவ்வளவு பற்று கொண்டிருந்தவர். ஆக இந்த ஆன்மீகத்தில் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் நமக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்வோம், வளர்வோம். இந்த ஆண்டை புனித ஆண்டாக பயன்படுத்துவோம். பிரான்சிஸ்கன் துறவிகள் வாழ்கின்ற இல்லங்களில் இருக்கின்ற ஆலயங்களுக்கு சந்தித்து, ஆலயங்களை சென்று சந்தித்து, திருப்பயணிகளாக சந்தித்து பரிபூர்ண பலன்களை நாம் அடைவோம். இந்த ஆண்டு புனித ஆண்டாக இருக்கட்டும், அனைவருக்குமே பயனுள்ள ஆண்டாக இருக்கட்டும். ஆன்மீகத்தை புதுப்பிப்போம். மறுமலர்ச்சியோடு புது உத் உத்வேகத்தோடு இந்த ஆன்மீகத்தை, நம்முடைய விசுவாசத்தை வளர்த்தெடுப்போம். பிறருக்கும் அந்த வாய்ப்பை கொடுப்போம். பிறரையும் அந்த இன்பத்தில் பங்கெடுக்க அழைப்பு கொடுப்போம். வாழ்க இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த ஊடகத்திலே இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். இதை விருப்பப்பட்டு லைக் செய்யுங்கள். பிறருக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். எங்களோடு பயணி பயணித்து இந்த ஆன்மீகத்திலே சேர்ந்து பயணிக்க முன் வாருங்கள். நன்றி. God bless you..